அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது பெண்களோட பாத ஜோதிடம். அதாவது பொதுவா நம்ம கைகளை பார்த்தா ஜோதிடம் சொல்றதை கேள்விப்பட்டிருப்போம். இந்த பகுதியில அவங்களுடைய கால்கள் வச்சு ஜோசியம் சொல்லலாம். பெண்களோட பாதம் தாமரை இதழ்கள் போன்று சிறந்த நிறமுடையவனாக அமைஞ்சிருந்தா அந்த பெண்கள் சத்குண சம்பத்துக்கள் உடையவர்களாகவும் சங்கீத சாகித்ய வித்வாசகம் பொருந்தியவராகவும் இனிய குரலோட மகாராணிய போன்ற சுகபோக சௌபாகியங்களையும் உடையவராகவும் விளங்குவாங்க. புண்ணிய காரியங்கள் செய்வதிலையும் தான தர்மங்கள் செய்வதிலையும் அவங்க சிறந்து விளங்குவாங்க. பாதங்கள் சிவந்த நிறமுடையதாகவும் தசைவளம் மிக்கவளாகவும் மென்மையாகவும் மளமளப்பாகவும் நன்றாக படியக்கூடிய எப்போதும் வெதுவெதுப்பானவையாக அமைய பெற்ற பெண்கள் பெரும் பேறுகளை பெற்று திகழ்வாங்க. பாதங்கள் வெண்மையாகவோ தங்கத்தை போன்ற நிறமுடையவனாகவோ அமைஞ்சிருந்தா பெண்கள் மகா பாக்கியசாலியாகவும் கணவனுக்கு ஏற்ற நல்லதொரு மனைவியாகவும் அன்னதானம் செய்பவர்களாகவும் பெரியோர்களை பக்தியுடையும் மரியாதையுடன் ஆதரிக்கும் நற்குணம் உடையவராகவும் விளங்குவாங்க. புண்ணிய நதியில நீராடி புண்ணிய திருத்தலத்திற்கும் திருக்கோயிலுக்கும் சென்று தெய்வீக தரிசனம் செய்வதிலையும் ஆர்வம் உடையவரா இருப்பாங்க. சாந்த சுபாவமும் தெய்வ பக்தியும் மிக்க இவங்க கணவரோட பணிவிடைகளை அன்புடனும் பொறுப்புடனும் செய்யும் நற்குண பண்புகளை கொண்டவராகவும் இருப்பாங்க. பாதங்கள் முரடாகவும் கெட்டியாகவும் நிறம் மாறியும் காணப்பட்டுச்சுன்னா போக விச்சை குறைவை குறிப்பதாகும். அதாவது வெண்மை நிறத்துடன் கோணலாகவும் வறண்டு காணப்படுவது வறுமையை குறிக்கும். வெண்மை நிறமாகவும் சமமில்லாமல் கல்லை போன்று கடினமாகவும் இருந்தா துன்பங்கள் அதிகமாகவும் கருமை நிறமாக இருப்பின் நல்ல அமைப்பை கெடுத்துவிடும். பாதங்கள்ல பச்சை இலையை பழுப்பு நிறமுடையவாக பெற்றவங்க கொடூர மனமுடையவராகவும் நல்லோரை பழிப்பவராகவும் தெய்வீக நம்பிக்கை இல்லாதவங்களாகவும் நாத்திகம் பேசுறவங்களாகவும் இருப்பாங்க. உடல் தூய்மை, மன தூய்மை, ஆத்ம சுத்தம் இதெல்லாம் இல்லாமையும் இருப்பாங்க. மென்மையான பாதங்கள் உடைய மங்கையர் சகல விதமான சுகங்களை அனுபவிப்பாங்க. அவங்களோட பிறவி யோகத்தால அவங்களுடைய வயது நிரம்பிய தாய், தந்தை, கணவர், புத்திரர்கள் ஆகியோர் நற்பயனை அடைவாங்க. இவங்களுக்கு எப்போதுமே நற்காரியம் செய்வதிலேயே கவனம் செலுத்த வேண்டும். பாதங்களை அடிக்கடி வியர்வை வரும்படி இருக்கிறவங்க வறுமையில உழவதோடு மிக அதிகமான காம வேட்கை உடையவர்களாகவும் நடத்தை தவறக்கூடியவராகவும் அற்பத்தனமான மனப்போக்கை உடையவராகவும் எளிதில் ஏமாறக்கூடியவங்களாகவும் மற்றவர்களை ஏமாற்றக்கூடியவர்களாகவும் தன்னம்பிக்கையற்ற வெகுளிகளாகவும் இருப்பாங்க. அடுத்தது பாதங்கள் தடித்து பருத்திருப்பவங்க உள்ளங்கால் பூமியில பதியும்படியாக தட்டையா இருப்பவங்களுக்கு மிகவும் தேய்ந்த உள்ளங்கால்களை உடையவர்களும் வீண் அபவாதங்களையும் பழி சொல்லையும் ஏற்க வேண்டியது வருவாங்க.
வெறுப்படையா இயல்பும் தயவு தாட்சணி மற்ற மனப்போக்கும் கொண்டவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. பாதங்கள் பள்ளமாக இருப்பவங்க கணவனால் சில காலம் கைவிடப்பட வேண்டிய நிலை அடைவாங்க. சிலர் பல புருஷர்களை சுக போகத்திற்கும் சுய தேவை பூர்த்திக்காகவும் நாடுபவர்களாகவும் இருப்பாங்க. உள்ளங்கால்ல ரேகை தெளிவாகவும் மேல் நோக்கி செல்வனாகவும் அமைய பெற்றவங்க அன்பு மிக்க நல்லதொரு கணவனை அடைவாங்க. மிக்க நன்றி.